அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நொங்கு வச்சு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். நொங்கு ஒரு நாலு பீஸ் இருந்தால் போதும், ஒரு குடும்பமே இந்த ரெசிபி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி எலசு நொங்கா நம்ம எடுத்திருக்கோம். ஒரு அஞ்சு பீஸ் அளவுக்கு நொங்கு எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சோன்னா இது நல்லா எலசாக இருக்கிறனால இதை நான் கையிலேயே வந்து அப்படியே கத்தி வச்சு கட் பண்ணிக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் எடுத்திருக்க நொங்கு வந்து ரொம்ப வந்து முத்தலாவோ அல்லது ரொம்ப ஹார்டாவோ இருந்துச்சுன்னா மிக்சியில் கட் பண்ணி போட்டு ஒரு பல்ஸ் மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பார்க்க உங்களுக்கு இப்படி இருக்கும் ஜெல்லி மாதிரி. இப்போ கட் பண்ண நொங்க அப்படியே சைடில் வச்சுட்டு ஒரு பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து மெஷரிங் கப் மாதிரி நான் ஒரு டீ டம்ளர் எடுத்திருக்கேன். டீ குடிக்கிற டம்ளரில் ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்து அதில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடல் பாசி வந்து இதில் காய்ச்ச போகிறோம். நான் வந்து இருபது கிராம் அளவுக்கு சைனா கிராஸ்ன்னு சொல்லப்படுற agar agar எடுத்திருக்கேன். கடல் பாசின்னு இதை சொல்லலாம். அதை ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு முன்னாடியே வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுருந்தேன். ஸோ ஊற வச்ச இந்த இருபது கிராம் கடல் பாசிக்கு இந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து கரையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கலந்து கலந்ததுக்கு அப்புறமேட்டு அடுப்பில் ஏற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்ச ஆரம்பிங்க. நம்ம ஊற வச்சனால டக்குனுமே வந்து கரைஞ்சிரும். இது நல்லா அதை கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு எந்த டம்ளரில் நம்ம தண்ணி அளந்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து ஒரு டைம் வந்து கரைய விடுங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கடல் பாசி கரையாமல் சர்க்கரை சேர்க்காதீங்க, இல்லாட்டி கடல் பாசி வந்து சீக்கிரத்தில் கரையாது. ஸோ இப்போ வந்து சர்க்கரை கடல் பாசி சேர்ந்து கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா வந்துட்டு கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கிளியராக கரைஞ்சிருச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம ஆரம்பத்தில் அளவெடுத்தோம் இல்லையா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். ஸோ திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு டைம் வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இதோட கலருக்காக கொஞ்சமாக வந்து நான் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நான் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ரோஸ் சர்பத் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு த்ரீ டு ஃபோர் ட்ராப்ஸ் போதும். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலர் வந்துருச்சு. ஆரம்பத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நொங்கெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க நொங்கு அப்படியே மேலே அழகாக வந்து ஜெல்லி மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கடிப்படும் போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி ஒரு தட்டோ அல்லது கேக் டின் ஏதாவது இருந்துச்சுன்னா நீட்டாக அதில் ஊற்றிக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய கரண்டியை திருப்பி இந்த மாதிரி ஊற்றுனீங்க அப்படின்னா வெளியே வந்து அதிகமாக ஸ்ப்ளிட் ஆகாது, பபுள்ஸும் அதிகமாக க்ரியேட் ஆகாது. ஸோ சேர்த்துட்டு இதை அப்படியே வச்சு செட் பண்ண விட்டுருங்க. நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே செட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கடல் பாசி ரெடி ஆகிடும். பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கத்தி வச்சு இதை கட் பண்ணி எப்படி வேணாலும் சர்வ் பண்ணலாம். ஸோ நொங்கு டைரெக்டாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நார்மலாக கிடைக்கிற குளிர்ச்சியை விட இன்னுமே உங்களுக்கு ரெண்டு மடங்காக கிடைக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. செம்ம டெசர்ட் ரெசிபி. குழந்தைங்க கேட்குறாங்கன்னு கண்ட கண்ட ஜெல்லிஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கறத விட நம்ம இதையே வீட்டில் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல ஒரு பொருளை வந்து கொடுத்த மாதிரியான திருப்தியும் கிடைக்கும். அவங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. ஸோ நம்ம நொங்கு வந்து நல்லா க்ரன்ச்சபிளாக சூப்பராக இருக்கும் இந்த டெசர்ட்டோட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.